இப்போ நம்ம பேசக்கூடிய சொல்லக்கூடிய செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதத்தினுடைய சிறப்பு, அதுவும் ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமையுடைய சிறப்பு. அதாவது பன்னிரெண்டு மாதங்களுக்கு தனித்தனியான சிறப்பு இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் என்பது வந்து ஒரு அற்புதமான ஒரு திங்கள், ஒரு மாதம். இதில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சித்தி பெறும், வெற்றியடையும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு அஞ்சாமான ராசி சிம்ம ராசி. அந்த சிம்ம ராசி தான் ஆவணி மாதம் சூரியனுடைய சொந்த வீடு, சூரியன் ஆட்சி வரக்கூடிய வீடு. இந்த உலகத்துக்கெல்லாம் நடுநாயகமாக இருந்து இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆட்சி பெற்ற வீடு சிம்ம வீடு. அந்த சிம்ம வீடு தான் ஆவணி மாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதம். அந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சுப, அதனால தான் சுப நிகழ்வு ஆவணி பிறந்த உடனேயே வந்து வரலட்சுமி விரதம் ஆரம்பிச்சிடும். ஏன் வரலட்சுமி விரதம் வந்து ஆவணி மாதம் தொடங்கணும்னு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தினுடைய மைய புள்ளி ஆவணி மாதம். பதினாலு லோகத்தினுடைய மைய புள்ளி ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் சூரியன் என்று அந்த ஆவணி மாதம் மகத்தை மக நட்சத்திரத்தை தொடுகிறாரோ அன்று தான் பார்த்தீங்கன்னா அண்ட சராசரங்களுடைய, அதாவது அந்த அதிர்வலைகளுடைய எல்லாமே சரி சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முந்நூற்றறுபது டிகிரியிலே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய எட்டு திசைகளையும் மைய புள்ளியாக அமையக்கூடிய பிந்துஸ்தானம் என்று பெயர். இந்த பிந்துஸ்தானத்தினுடைய அமைப்பு தான் அது ஆவணி மாதத்தினுடைய மையப்புள்ளி. அதனால் நம்ம எப்பயுமே புள்ளியில் ஆரம்பித்து தான் அது பிரளயமாக வெளிவரும். மைய புள்ளி இல்லாமல் ஆதார மையம் சொல்லி சொல்லுவாங்களா, பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை அமைத்து கொண்டு புரிந்து கொள்ளாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்று சொல்வார்கள். அதனால் ஆதாரம், ஆரம், ஆரம் என்றால் மையம், ஆதாரம். இந்த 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 பிரணவத்துக்கு ஆதாரம், இந்த பூலோகத்துக்கு ஆதாரம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதாரம், இந்த பிரம்மத்துக்கு ஆதாரம், எல்லாற்றுக்கும் ஒரு மைய புள்ளியை வைத்து தான் அதிலிருந்து தான் அனைத்தும் கிளம்பும். அந்த மைய புள்ளியினுடைய அந்த நுட்பமான ஒரு பகுதி அந்த பிந்துஸ்தானம் என்று சொல்லக்கூடியது தான் ஆவணி மாதத்தினுடைய சிறப்பு. எனவே இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆரம்பித்தாலும் அது வெற்றியை தரும், அது வளர்ச்சியை தரும், அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரும். அதனால தான் இந்த ஆவணி மாதத்தில் தான் சங்கடங்களை போக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி கூட விநாயகர் சதுர்த்தி, அங்கே தான் விக்னங்களை போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தி, மூலாதார தத்துவம் தான் அது விநாயகர் சதுர்த்தியினுடைய வழிபாடு. நம்மளுடைய மூலாதாரம் தான் விநாயகருடைய உருவ, விநாயகருடைய வடிவம், விநாயகருடைய உருவம்.
அப்போது இந்த மூலாதார பிந்துஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்களே, மையப்புள்ளி, அந்த மையப்புள்ளி தான் ஆவணி மாதம். அந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய முப்பது தினங்களிலும் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அந்த ஞாயிற்றுக்கிழமையானது மிகவும் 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 ஒரு பொன்னான காலம், பொக்கிஷமான காலம், ஒரு செல்வத்தை எல்லாம் அள்ளி அள்ளி தரக்கூடிய காலம், பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய காலம். அதனால தான் ஆவணி ஞாயிறு சிறப்பு என்று சொல்வார்கள். எப்படி ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி ஆடி என்று சிறப்பை சொல்கிறோமோ அதே மாதிரி ஆவணி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமையினுடைய பலன் அபரிதற்கரியது, எண்ணில் அடங்காத நற்பலன்களை தரக்கூடியது, எல்லை இல்லாத ஒரு வளத்தை தரக்கூடியது தான் அந்த ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு. ஏனென்று கேட்டால் அந்த ஆவணி மாதத்தில் சூரியன் தனது சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பெறுகிறார். சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பெற்றவுடன் அன்று அங்கு மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் என்ற மூணு நட்சத்திரத்துடைய பாதங்களை கடந்து வருவார். அந்த மூணு நட்சத்திரங்களை பாதங்களை கடக்கும் பொழுது அந்த மையப்புள்ளியில் அமர்ந்து அவர் அங்கு இருந்து அண்ட சராசரங்களை இயக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு காலம், ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் இன்னொரு குறிப்பாக சொல்லணும், ஆவணி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஞானம், அறிவு, ஆற்றல், பொருளாதாரம் எல்லாத்துக்கும், அதாவது எதுவுமே மையப்புள்ளி இல்லாமல் எதுவுமே இயங்காது. அதாவது அணுவிற்கு அணுவாக இருக்க ஆட்டி படைக்கக்கூடிய அகிலாண்ட கோடி நாயகனாக இருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய மையப்புள்ளி அதுதான். இதுதான் ரொம்ப நீங்கள் இது அதாவது சிதம்பரத்தின் மைய ரகசியம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ரகசியத்தினுடைய மையப்புள்ளி எங்கே இருக்குது? ஆவணி மாதத்தில் தான் இருக்குது. அதனால தான் ஆவணியில் தான் அதை நீங்கள் செஞ்சாகணும். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் வந்து ஏதாவது ஒடுக்கம் விரிவாக்கம்னு பேர். எப்போ ஒடுக்கம் விரிவாக்கம் அப்படின்னு வருதுன்னு கேட்டிங்கன்னா தட்சயானம் ஆரம்பிக்குது. ஆடி மாதத்திலிருந்து சூரியன் தென்முகமாக தன்னை நோக்கி வருவதற்கு தட்சயானம் என்று பெயர். சூரியன் தை மாதத்திலிருந்து மேற்கு வடக்கு முகமாக கிளம்புவது உத்தராயணம் என்று பெயர். தட்சயானம் என்பது ஒடுங்குவது, உத்தராயணம் என்பது விரிவது. அதாவது சூரியன் தன்னை நிலைநிறுத்தி தன்னுடைய பிந்துஸ்தானமான மைய புள்ளிக்கு வரக்கூடிய காலகட்டம் ஆவணி மாதம். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய எல்லா கிரகங்களுக்கும் ஒரு ஒரு வலிமை உண்டு. ஆனால் சூரியனுக்கு அபரிதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய, ஏன்னா அங்கு தான் அவருடைய ஆற்றல் அங்கிருந்து தான் வெளிப்படக்கூடிய காலகட்டம். அதனுடைய அந்த ஜெனரேட்டர் சக்தி, அந்த உற்பத்தி திறன், உயிர்கள் உற்பத்தி திறன், பிரணவத்தினுடைய உற்பத்தி திறன், இவை எல்லாமே வந்து அந்த மையப்புள்ளியில், எதுவுமே மையப்புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கணும். புள்ளி வச்சு தான் கோலம் போடணும். புள்ளி இல்லாமல் கோலம் போட முடியுங்களா? அப்போ புள்ளிங்கிறது முதல்ல ஒன்று. அந்த புள்ளி தான் அகரம் உகரம் மகரம் என்று சொல்லக்கூடிய ஓங்கார தத்துவத்தினுடைய உண்மைத்தன்மை. அந்த ஓங்கார தத்துவத்தினுடைய உயிர்த்தன்மை, உண்மைத்தன்மை, அதை பிரணவமாக இருந்து இயங்கி இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல். அந்த பிரணவமாக இருந்து இயங்கி இயக்கக்கூடிய ஆற்றல் அப்படியுடைய அந்த பிரணவத்தின் ரகசியம், பிரம்மத்தின் ரகசியம் உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த நாள் ஆவணி மாதம். அதுவும் குறிப்பாக ஆவணி ஞாயிறு. நல்லா கவனிக்கணும். இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி, ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை கரெக்டாக வரும். நீங்கள் பாருங்கள், ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வரும், ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வரும். ஏன்னா இது எப்படி ஒரு இயக்கத்தினுடைய கணக்கு பார்த்தீங்களா? அப்போது அந்த ஆவணி ஞாயிறு அன்று, அதாவது மதுரையில் ஒரு குறிப்பிட்ட ஊர்க்காரர் இருக்கிறாங்க. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருப்பாங்க. நாங்கள் ஆவணி ஞாயிறு இருக்கிறோம், ஆவணி ஞாயிறு இருக்கிறோமா. என்ன ஆவணி ஞாயிறு? ஆவணி ஞாயிறு எனக்கு உபவாசம், அதாவது ஒரு வேளை உண்ணாமல், இல்லைண்டா காலையிலேருந்து மாலை வரைக்கும் உண்ணாமல் விரதம் இருந்து சூரியனை கதிரவனை வணங்கி வழிபாடு செய்து அதன் பின்பு அவர்கள் வந்து அந்த விரதத்தை மு முடித்து கொண்டு அவர்கள் வந்து இயல்பான வாழ்வு போகிறார். அப்போது உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ, எதெல்லாம் தேவைப்படுதோ எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு நாள் ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலை கதிரவனை விடி அதிகாலையில் அந்த கா கதிரவனை வந்து ஆவணி மாதம் டெய்லி பா டெய்லி சூரியனை பார்க்குறீங்க. ஆனால் அந்த ஆவணி மாதம் பார்க்குறதுனுடைய மகத்துவமே வேறு. ஏன்னா அந்த கதிர் அலைகள் மட்டும் அருளை கொடுக்கக்கூடிய கதிரலைகளாக வரும். இப்போ சித்திரை மாதம் வரக்கூடிய கதிர் வந்து சுட்டு எரிக்க நமக்கு தாங்காது. அது என்னன்னு கேட்டால் அக்னி நட்சத்திரம், எப்பா சூரியன் எப்பா விடியுதே அப்படின்னு மாதிரி இருப்பீங்க. ஆனால் ஆவணி மாதம் கதிரலை பற்றி, அதாவது ஒரு குறிப்பாக எப்படி உணர்த்துறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடுக்கலையில் சமைக்கிறோம். சமைப்பதற்கு வந்து அதிகமான வெப்பம் வந்தால் அந்த பதார்த்தம் தீஞ்சு போயிடும். சூடே இல்லாமல் இருந்தால் பதார்த்தம் வேகாது. அப்போ சரியான ஒரு பக்குவத்தில் அந்த அக்னி இருந்தால் தான் அந்த பதார்த்தம் சமைக்கப்படும். சமைத்து நமக்கு உணவாக, மருந்தாக, நமக்கு உயிர் வாழக்கூடிய தகுதியாக அனைத்துமே கிடைக்கக்கூடியது. அது சரியான அளவுகோல் என்று பெயர். ஆவணி மாதம் என்பது அது மெஷர்மெண்ட். மெஷர்மெண்ட் என்பது அளவீடு, அளவீடு, அளவீடு. ஆவணி மாதம் என்பது ஆகமத்தின் மாதம். ஆவணி மாதம் என்பது அருளாற்றலின் மாதம். ஆவணி மாதம் என்பது ஓங்கி வளர்ந்த உத்தமனுடைய உத்தமனுடைய மாதம். ஆவணி மாதம் என்பது அருளொளியினுடைய மாதம். அப்போ ஆவணி மாதம் ஆயம், ஆகமம், அந்தாதி என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் அளவுகோல், அதாவது கணக்கில்லாத வாழ்க்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அப்போ அந்த கணக்கை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சூரியன் சுத்து பூமி சுற்றக்கூடிய கணக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கணக்கு கால்குலேஷன் சொல்லக்கூடியது. அந்த கணிதத்தன்மையை மையப்படுத்தி அந்த கணிதத்தினுடைய அந்த ஆதார மையம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் வந்து திரிகோணமாக இருந்தாலும், சதுர்கேந்திரமாக இருந்தாலும், நாற்கோணமாக இருந்தாலும், எந்த கோணமாக இருந்தாலும் அந்த கோணத்தின் மையப்புள்ளி தான் ஆவணி மாதம். ஏனால் அந்த மையப்புள்ளியை நீங்கள் தெரிந்து கொண்டால், மையப்புள்ளியில் அமர்ந்து கொண்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எனவே இந்த ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய சிறப்பை நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குறிப்பாக சொல்ல போகிறேன்னா, இந்த ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் ஆதவனை வணங்கி, அதாவது எம்பெருமானுடைய சூரிய பகவானை வணங்கி வழிபாடு செய்து அவர்களுக்கு படையலிட்டு ஆத்மார்த்த பூஜை எல்லாம் செய்து வணங்கினால் உங்கள் இல்லத்தில் அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்கும் நிறைந்திருக்கும். கதிரவனுடைய வெற்றி அப்படியே அருள் கொட்டி கிடக்கும். இன்னொன்று குறிப்பாக சொல்கிறேன், அரசியல் ஆளுமைக்கு இந்த ஆதனுடைய சக்தி ரொம்ப முக்கியம். அரசியல் ஆளுமை அதிகாரத்துக்கு வருவதற்கு, எந்த துறையில் இருந்தாலும் அதிகாரத்துக்கு வருவதற்கு, எந்த துறையில் இருந்தாலும் ஆளுமை வருவதற்கு. அதனால தான் சொல்லுவாங்க சிம்மராசி சிம்மரா சிம்மராசி என்பது அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது, சிம்மராசி என்பது ஆட்சி பலத்தை கொடுக்கக்கூடியது, சிம்மராசி என்பது வெற்றியை தரக்கூடியது. அந்த மாதம்தான் ஆவணி மாதம். அந்த ஆவணி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் அந்த ஆதவனை வணங்கி, அந்த பகலவனை வணங்கி நீங்கள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து எண்ணிலடங்கா நன்மைகளை பெற்று வளமும் நலமும் பெற்று வாழலாம். இதுக்கு ஒரு செயல் இருக்குதுங்க. என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஆவணி ஞாயிற்று ஆவணி ஞாயிறு தன்னில் ஆதவனை வணங்கிட, ஆவணி ஞாயிறு தன்னில் ஆதவனை வணங்கிட பாவனி பாவலர் புகழ்பாடும் மன்னவராய் திகழ்வார். பாவனி பாவலர் புகழ்பாடும் மன்னவராய் திவனு திகழ்வார். தாவணி போட்ட குமரி அன்னை அருள் கிடைக்கும், தாமணி தாவணி போட்ட குமரி அன்னை அருள் கிடைக்கும், கோவணி தேவர்கள் எல்லோரும் வந்து வாழ்த்துவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி ஞாயிறில் ஆதவனை வணங்கிட, ஆவணிக்கு ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில கதிரவனை வணங்கினீங்கன்னா பாவனி பாவலர் போற்றும் மன்னவராய் வலம் வருவர். அதாவது பாவனின்னா அந்த கவிச்சக்க கவி புலமை கொண்ட பாவலர்கள், அவங்க பாவனி, அவங்க வந்து நூல் எழுதுறாங்க இல்லையா, அவங்க அவங்க வந்து போற்றி புகழ புகழ்வாடக்கூடிய அளவுக்கு நீங்கள் மன்னவராக நீங்கள் வாழ்வீங்க பூமியில். தாவணி போட்ட குமரி அன்னையின் அருள் கிடைக்கும். தாவணி போட்ட குமரினா பாலாம்பிகை. நீங்கள் கன்னியாகுமரி அம்மன் பாலாம்பிகை. பாலாம்பிகை என்பது ஞானத்தை கொடுக்கக்கூடியவள். அதாவது சித்த புருஷர்களுக்கும் மகான்களுக்கும் பாலாம்பிகை அருளின்றி எவரும் ஞானத்தை பெறவே முடியாது இப்புவியில். எத்தனை அன்னை இருந்தாலும் சக்தி ஆதிசக்தியினுடைய அவதாரத்தில் பாலாம்பிகை மாத்திரம்தான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய அருட்சக்தி. எனவே அந்த பாலாம்பிகையினுடைய அருள் கிடைத்துவிடும், அது ஆவணி மாதத்தில் மாத்திரம். எனவே பாலாம்பிகை அருள் வேண்டுபவர், அந்த ஞானம் வேண்டுபவர், அறிவு எல்லாத்துக்கும் இருக்கும், ஆனால் ஞானம் கிடைக்கிறது கஷ்டம். அப்போ ஞானம் வேண்டுபவர் பாவனி தாவணி போட்ட குமரி அன்னையின் அருள் கிட்டும். அவன் ஞானம் கிடைச்சிடும். ஞானம் கிட்டிட்டா எல்லாமே வந்துடும் இல்லைங்களா? அதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு அந்த ஞானம் கிட்டிவிட்டால், அவர் அந்த மகானாக ஞானியாக ஆகிவிட்டால் அடுத்த கணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவணி தேவர்கள் அனைவரும் வந்து வணங்குவர். கோ வாழ்த்துல வணங்குவர். கோவணி தேவர்னா பசுமாடு, கோ கோவனா பசு, பசுமாட்டில் வந்து இடம் பிடித்திருக்கக்கூடிய அனைத்து தேவர்களும் அங்கு வந்து வணக்கம் செலுத்துவாங்களாம். அவங்கக்கிட்ட வந்து வ வணக்கம், அவங்க வந்து வணங்கு, அங்கே வந்து வணங்கி நிற்பாங்களாம். எதுக்கு? உங்களுக்காக வந்து சேவை செய்வதற்கு. அதனால் இந்த ஆவணி ஞாயிறு தினத்தில் ஆதவனை வணங்கிட பாவனி பாவலர் போட்டு மன்னவராய் ஆவார். தாவணி போட்ட குமரி அன்னை அருள் கிடைக்கும். கோவணி தேவர்கள் அனைவரும் வந்து வணங்கிடுவர். இதனுடைய செயலுங்க. அப்போ ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளை தவற விடாதீர்கள். நான்கு ஞாயிற்றுக்கிழமை முக்கியம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் ஒரு தனித்தனி சிறப்பு உண்டு. அந்தந்த ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அவரவர் அந்தந்த இருக்க இடத்திலிருந்து கதிரவனை நீங்கள் வணங்கி வழிபட வெற்றி பெறலாம், வளம் பெறலாம், மங்கள வாழ்வு வாழலாம். நன்றி, வணக்கம்.